சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் வந்தால் வீடு அடைத்து, வீதி அடைத்து, மாடி அடைத்து அழகாக ஷாமியானா போடுவோம். அல்லது சிறிய மண்டபங்களுக்கு சென்று விடுவோம். வித்தியாசமாக மாடியில் எந்த மறைப்பும் இல்லாமல் இயற்கையோடு கொண்டாடி பாருங்கள். மாலை வேளையின் மஞ்சள் வெயில், இயற்கை காற்றிலாடும் தோரணங்கள், வானத்தை சுற்றுப்புறத்தை அப்படியே காட்டும் ஒரு அலங்காரம். எந்த மறைப்பும் இல்லாமல் இயற்கையோடு இணைந்து வரும் குதூகல கொண்டாட்டம். மாலை மறைந்து இரவு துவங்க அழகாக ஆகாயத்தில் நிலவு, நட்சத்திரங்கள், ஜில்லென்ற காற்று, சின்ன சின்ன விளக்குகளின் தோரண வெளிச்சம், சுற்றிலும் காற்று வீசும் பெரிய மரங்கள், மலர்களின் வாசனை. நினைத்து பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழலில் உங்கள் வீட்டு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் செய்து பாருங்கள். எப்பொழுதும் அடைந்த வீடுகளில், கல்யாண மண்டபங்களில் எவ்வளவுதான் செலவு செய்து செய்தாலும் வராத ஒரு திருப்தி, சந்தோஷம், உண்மையான மகிழ்ச்சி கண்டிப்பாக இங்கு வரும் என்று சொல்வது உங்கள் nature Ragunathan.